அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இனி தாரத்தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான மாற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாற்றங்களும் இனி வாழ்வில் பல நல்ல வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் அஷ்டம சனியில் பிடியில் சிக்கி தவித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி அஷ்டம சனி காலகட்டத்தில் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. ஏழரை சனியின் முற்பகுதி பிற்பகுதியை காட்டிலும் அதீத சிரமங்களை இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் பல்வேறு வகையான சங்கடங்களையும் சிக்கல்களையும் அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்தே சனி ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறார். சனி பாக்கியஸ்தானத்திற்குள் வருவது நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி தாரத்தப்பட்டை கிளியக்கூடிய வகையில் நல்ல பல அற்புதமான வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெருவாரியான சிக்கல்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமண பாக்கியம் சிறப்பாக கை கொடுங்க. அஷ்டம சனியின் காரணத்தினால் தடையை தடையை சந்தித்து வந்த திருமண பாக்கியம் கிடைக்காமல் இருந்த சூழலில் மாற்றம் ஏற்படுகிறது. அதே போன்று புத்திர பாக்கியத்திற்காகவும் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக புத்திர பாக்கியமும் நிறைவாக அமைய போகிறது. புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள், நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை மிக சிறப்பாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மங்களகரமான பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. ஏனென்றால் ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய மாறுதல் பல்வேறு வகையில அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக அரிதாக கிடைத்து வந்த சூழலில் இந்த வருடம் முழுவதும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக செவ்வாய் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகின்றன.
இந்த நான்கு கிரகநிலைகள் ஆட்சி பலமும் உச்சமும் பெறும்போது எதிர்பாராத மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சின்ன சின்ன தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். எப்படி பார்த்தாலும் இந்த தருணத்தில் இந்த நான்கு கிரகநிலைகளால் பெரிய அளவில் சங்கடம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக இந்த வருடத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் மிக வலுவாக விரயத்திற்குள் நுழைகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு விரயத்திற்குள் வருவதும் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை கனகச்சிதமாக நிறைவேற்றக்கூடிய யோகத்தை இந்த வருடத்தின் பிற்பகுதியில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதுமே குரு பகவானின் அமைப்பால் நிறைவான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்கலாம். அதை விட சனியினுடைய மாறுதல் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டம சனியின் பிடியிலிருந்து முற்றிலுமாக விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு முற்பகுதியில் ஒன்பதிலும் பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் வருவதும் கேது தைரியஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானத்திற்குள் நுழைவதும் சற்று சாதகமற்ற அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக அஷ்டம சனியை ஒப்பிடுகையில் ராகு அஷ்டமத்திற்கு வருவது பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட இந்த தருணத்துல கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பு நிறைவாக உண்டுங்க. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்டு வந்த அஷ்டம சனியின் காரணத்தினால் ஏற்பட்ட தடைகள் முற்றிலுமாக விலகும். உங்களுடைய சிறு முயற்சி கூட இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகள் கணவன் மனைவிக்கிடையே சந்தித்து வந்த சிக்கல்கள் விலகி பெண்மணிகளுக்கிடையே ஒற்றுமையும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு சனி விலகுவதால் பணிச்சுமை குறைவதோடு நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. எனவே பெரிய அளவிலாக சந்தித்து வந்த உத்தியோக ரீதியான சிக்கல்கள் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிரந்தர வருமானமும் எதிர்பாராத நல்ல தொழில் ரீதியான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே வெறுப்புகள், விரக்திகள் போன்ற அனைத்துமே விலகி இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அவசரப்பட்டு எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்யாமல் நன்கு ஒரு செயலின் தாக்கத்தை அறிந்து செயல்படக்கூடிய யோகம் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நினைப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த வருடம் முழுவதுமே சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக நல்ல மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. அவரது நட்பு கிரகமான சனியும் சாதகமாக மாறி இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆண்டாகவும், குறைந்தது பல்வேறு வகையான வருமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் ஏற்பட்டு வந்த மந்தமான சூழ்நிலைகள் மாறி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சூழலும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். உடல் நலத்தில் சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகி இந்த வருடம் முழுவதும் துவக்கத்தில் இருந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்த்தபடி விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்குங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் புரட்சியை சந்திக்கக்கூடிய அளவிற்கு இந்த வருடத்தில் நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கள் கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் அல்லது சிவன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல நேரம் சிறப்பாக அமையக்கூடிய தருணமாகவும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.